சித்திரை திருவிழா பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சித்திரை திருவிழா வச்சு நாங்க என்ன நினைக்கிறோம்னா, பொதுவாகவே மக்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட், அதுவும் மதுரை மக்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்.
எதனால?
எதனாலன்னா சித்திரை திருவிழாலே மாஸ் தான்.
சித்திரை திருவிழா எதுக்கு கொண்டாடுறாங்க?
சித்திரை திருவிழா வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுறது.
எதுக்கு?
ஆனா மீனாட்சி இருக்குல்ல, மீனாட்சி கல்யாணம், ஆஹ் மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க வருஷம் வருஷம் கல்யாணம் வராரு.
மீனாட்சி ஆ ஆனா கல்யாணம் பார்க்க மாட்டாரு.
கல்யாணம் பார்க்க அது ஒரு அது மதுரை கணக்கு, அது மதுரை கணக்கு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சித்திரை திருவிழாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறோம்டா, காப்புறாதான் ப்ரோ ஸ்பெஷல். நாங்க காப்புறா கொடுத்தோம்டா இந்த ரோட்டையே அலசுவோம் ப்ரோ. வண்டி வந்தாலும் மறப்பா. என்ன ப்ரோ?
சித்திரை திருவிழா பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சித்திரை திருவிழா பத்தி பல ஆண்டா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அதை பத்தி நாங்க என்ன நினைக்கிறோம்னா, பசங்க வந்து என்ஜாய் பண்றதுக்காண்டி இங்க வந்திருக்கோம்.
ஆ எங்க இருந்து வரீங்க?
நம்ம வீர விளைஞ்ச பூமி ஜல்லிக்கட்டு கேள்விப்பட்டீங்களா?
ஆ பாலமேடு.
ஜல்லிக்கட்டு பாலமேடு, அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம்.
சரி.
சரிங்களா? மத்த திருவிழா காட்டில வந்து மாஸ்னா பக்கா மாஸ்னா திருவிழா தான், நம்ம சித்திரை திருவிழா தான்.
மதுரைக்காரங்க பார்க்கத்தான் ஒரு மார்க்கமா இருப்போம், பழகிட்டா உசுரையே கொடுப்போம்ல.
ஆ
அதனால வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப இதுதான்.
எத்தனை வருஷமா நீங்க இங்க வரீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
பத்து வருஷமா வரீங்களா?
பத்து வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
சரிக்கா, எதுக்காக இந்த சித்திரை திருவிழா கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா?
எதுக்காகனா அழகர் வந்து இருக்கிறாரு. ஒருத்தவங்களுக்கு வந்து சாமி நம்பிக்கை இல்லாம இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும்.
ம்
அதனால வந்து சித்திரை திருவிழா கொண்டாடுறாங்க.
இல்ல இல்ல என்ன ரீசனுக்காக அவர் வந்து ஆத்துல இறங்குறாரு?
என்ன ரீசன்னா மக்களுக்கு ஒரு ஒரு நல்லது கிடைக்கும், நல்ல ஒரு நம்பிக்கை கிடைக்கும், எல்லாரும் நம்மளை பார்த்து ஒரு இது பண்ணுவாங்க அப்படின்றதுனாலதான்.
ஆ
நாங்க உசிலம்பட்டில இருந்து வாரோம். எல்லாமே கணக்கு வழக்கு உசிலம்பட்டியை பத்தி தான் பேசுவோம். என்ன ப்ரோ, மதுரைக்கு உசிலம்பட்டிக்கு அது ஒண்ணு. என்ன சொந்த ஏரியா. டாட்டாசியை மறைக்க சொன்னா கூட மறைச்சிருவோம் ப்ரோ. நாங்க உசிலம்பட்டி கோளாறு பிள்ளைங்க. மதுரை
எங்க போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபட்டு சாப்பிடுற. பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பார். ம், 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 ம்.
மதுரை மண்டலு சூடா சுண்டலுங்க மதுரைக்காக. என்ன ப்ரோ, மதுரையிலே உசிலம்பட்டி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழகிக்கு இருக்கான். என்ன ப்ரோ, உசிலம்பட்டிக்கு ஒண்ணுன்னா மதுரைக்காரங்க வருவாங்க, உசிலம்பட்டி உசிலம்பட்டிக்காரங்க ஒண்ணுன்னா மதுரைக்காரங்க வருவாங்க. என்ன ப்ரோ, இதான் கணக்கு வழக்கு. சூடானா சுண்டலு, நாங்க உசிலம்பட்டி மண்டலு.
சரி, எத்தனை வருஷமா இங்க வந்துக்கிறீங்க?
நாங்க ஒரு பத்து வருஷம் இருக்கோம்.
பத்து வருஷம். எதுக்காக அழகர் ஆத்துல இறங்குறாருன்னு தெரியுமா?
அவரு மீனாட்சி வந்து காதலி பாப்புல.
மீனாட்சி காதலிக்கும். ஆ
ஆமா, மீனாட்சி வந்து ஃபர்ஸ்ட் அங்க நம்ம தலாவில இருக்குல்ல, தலாவில கேள்விப்பட்டீங்களா?
ஆ தெரியும் தெரியும்.
அங்க அங்க வந்து மீனாட்சி வந்து தண்ணி எடுக்கும் போது ஒரு பாப்பாரு மீனாட்சிய.
ஆ
அப்ப வந்து பிடி அழகா இருக்குன்னு சொல்லி அழகர் வந்து
சொல்லுங்க, என்ன ஊர் சொன்னீங்க? அது தண்ணி எடுக்க வர.
அதனால தலாவளமா
ஆ தல்லாகுளம். தல்லாகுளம் தல்லாகுளம்.
அந்த ஊர் தியாகராஜ காலேஜ் இருக்குல்ல, அந்த ஊர் பேர் என்னது?
சும்மா
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலை.
சும்மா சொல்லுங்க ப்ரோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதான் ப்ரோ, மீனாட்சி வந்து அந்த குளத்துல வந்து தண்ணி தூக்கம் வரும்போது அழகர் வந்து பாத்துருவாப்புல, அழகா இருக்க ஒட்டியும், சரிங்களா?
தல்லாகுளத்துல. ஆ ஆ சரி
மீனாட்சி வந்து குடத்தை தூக்கி கொடுக்கும்போது
ப்ரோ, அழகர் பாப்பாரா சொக்கன் பாப்பாரா? அழகர் வந்து தங்கச்சில.
அழகர் அதுக்கப்புறம் தங்கச்சி அண்ணன் சொல்ல வேண்டியது தங்கச்சியா நினைச்சுக்கிடுவாரு மனசுல.
ஓ அப்படியா, சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் அதை நல்லா பையன் ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ
அதுக்கப்புறம் தங்கச்சி தங்கச்சி வந்து கல்யாணத்துக்கு வருவாரு. அங்க இருந்து வர்றதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிடும்.
ஆ ஆ
அதனால கோச்சுக்கு திரும்பி ரிட்டர்ன் கிளம்பிடுவாப்புல, புரியுதுங்களா?
ஆ
கல்யாணத்துக்கே போக மாட்டாரு அவரு.
ஆமா. ஆ
தங்கச்சி கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கறதுக்காண்டி வருவாரு. கல்யாணம் அவர் வர்றதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடறதுனால அவர் இங்க இருந்தே கிளம்பிடுவாப்புல.
ஆ.